Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கோங்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ரூபாய் ஷாம்பு வச்சு எப்படி கிச்சன்லேருந்து பாத்ரூம் வரைக்கும் பளிச்சுன்னு நம்ம வீட்டை ஆக்கலாம்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஆ கட் பண்ணிடு.
இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் நான் வந்து இந்த மாதிரி ஒரு பாத்திரம் வந்து எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம யூஸ் பண்ணுற ஷாம்பு ஏதாவது ஒரு ரெண்டு ஷாம்பு வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் உங்ககிட்ட என்ன ஷாம்பு இருக்கோ, எந்த ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஷாம்புவில் ரெண்டு ஷாம்பு எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் இது கூட வந்து நம்ம வந்து தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போது இப்போ வந்து தேவையான அளவு இதில் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு ஸ்பூன் எடுத்துகிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதை நல்லா நுரைகள் வந்து வரணும், அந்த அளவுக்கு வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஷாம்பு வந்து தண்ணியோட இந்த அளவுக்கு வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் உங்ககிட்ட ஸ்ப்ரே பாட்டில் இருந்துச்சு அப்படின்னா ஸ்ப்ரே பாட்டிலில் இதை ஊற்றி வச்சுக்கோங்க. என்கிட்ட ஸ்ப்ரே பாட்டில் இல்லாததுனால நான் அந்த மாதிரி வாட்டர் பாட்டிலில் மூடியில் ஒரு ஹோல் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதில் இதை வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ வந்து மூடி வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்ச ஷாம்பு மிக்ஸை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் அந்த மாதிரி அடுப்பில் தான் வந்து யூஸ் பண்ண போகிறோம். கேஸ் அடுப்பில் நம்ம சமைக்கிறப்போ நிறைய டைம் வந்து என்னென்னா அடுப்பில் வந்து எண்ணெய் பிசுக்கெல்லாம் வந்து இருந்துகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நான்வெஜ்லாம் வந்து நம்ம சமைக்கிறப்போ ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் இருந்துகிட்டே இருக்கும். அதுக்கு இதை வந்து லைட்டாக நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி தொடச்சி விட்டுட்டீங்க அப்படின்னாவே போதும், சூப்பராக வந்து க்ளீன் ஆகிடும். வீடும் வந்துட்டு நல்லா கிச்சனும் வந்து வாசனையாக இருக்கும். அடுப்பு மட்டும் இல்லை, கிச்சன் மொ மொத்தம் வாசனையாக இருக்கும் நமக்கு. இந்த டிப் வந்து ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்போ நீங்கள் வந்துட்டு சமையல் வேலை முடிச்சதுக்கப்புறம் இதை லைட்டாக வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு தொடச்சி விட்டுட்டீங்க அப்படின்னாவே போதும், பார்க்குறதுக்கு அடுப்பு ரொம்ப பளிச்சுன்னு இருக்கும். இதை வந்து ஸ்ப்ரே பண்ணி நம்ம தொடச்சி விடுறதுனால இது பக்கத்தில் எறும்பு பூச்சிகள் எதுவுமே வராது. சமையல் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எப்போவுமே நம்ம அடுப்பை இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள். அடுப்பு எப்போவுமே பார்க்குறதுக்கு பளிச்சுன்னு இருக்கும். இதை வந்து அடுப்புக்கு மட்டும் இல்லை, நம்ம வந்து அடுப்பு பக்கத்தில் இருக்க டைல்ஸ்க்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். கிச்சன் டைல்ஸில் கூட எண்ணெய் பிசுக்கெல்லாம் இருக்கும்ல, அதை வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிவிட்டு லைட்டாக நீங்கள் தொடச்சி விட்டுட்டீங்க அப்படின்னாவே போதும், எண்ணெய் பிசுக்கு எல்லாமே போயிடும். அதே மாதிரி கவுண்டர் டாப்லேயுமே நம்ம வந்து க்ளீன் பண்ணணும் அப்படின்னா இதை மட்டும் ஸ்ப்ரே பண்ணி க்ளீன் பண்ணாவே போதும், எந்த பேட் ஸ்மெல்லும் இருக்காது, நல்லா வீடு வாசனையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பூச்சிகள் எறும்பு எதுவுமே இதில் வந்து வராது. நமக்கு வந்து கிச்சன் எப்போவுமே பளிச்சுன்னு இருக்கும். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். வீட்டில் இந்த மாதிரி தங்க செயின் கம்மல் அந்த மாதிரிலாம் வச்சுருப்போம். அதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஏதாவது லிக்யூட் ஏதாவது போட்டு நம்ம கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு க்ளீன் பண்ணுவோம். அந்த மாதிரி வந்து அழுக்குகள் எடுக்காமல் நீங்கள் வந்து ஷாம்பு வச்சு இன்ஸ்டண்ட்டாகவே அதில் உள்ள அழுக்குகளை க்ளீன் பண்ணலாம். இப்போ எங்கேயாவது வெளியில் போகிறீங்க அப்படின்னா உடனேவே நம்ம க்ளீன் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணிக்கலாம்னா, அந்த மாதிரி ஷாம்புவை கொஞ்சமாக எடுத்துகிட்டு அதை வந்து இதில் வந்து தேய்ச்சிருங்க. அந்த மாதிரி செயினில் வந்து தேய்ச்சி விட்டுக்கோங்க. செயினோ நீங்கள் கம்மலோ எது அழுக்கு எடுக்க போகிறீங்களோ அதில் தேய்ச்சி விட்டுட்டு உடனேவே நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். எப்படி அப்படின்னா அந்த மாதிரி நல்லா வந்து தேய்ச்சி விட்டுட்டு ஒரு ப்ரெஷ்ஷு, நீங்கள் பழைய ப்ரெஷ் வச்சுருப்பீங்களா, அந்த ப்ரெஷ்ஷை வச்சு லைட்டாக ப்ரெஷ்ஷை வந்து தண்ணியில் நனைச்சிக்கோங்க. தண்ணியில் நனைச்சிட்டு இதில் உள்ள அழுக்குகளை வந்து தேய்ச்சிங்க அப்படின்னாவே போதும், சூப்பராக அழுக்குகள் வந்துடும். இப்போ நான் தேய்ச்சி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ அழுக்குகள் வந்து இன்ஸ்டண்ட்டாகவே நமக்கு வருதுன்னு சொல்லி பாருங்கள். நீங்கள் இதை வந்து ஊற வைக்கலாம் தேவையில்லை.
ஷாம்பு வச்சு இன்ஸ்டண்ட்டாகவே அதில் உள்ள அழுக்குகளை வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். இதுக்காக நம்ம ஊற வச்சுட்டு அப்புறம் அழுக்கு எடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நமக்கு வந்து டைமும் ஆகிடும். அவசரமாக எங்கேயாவது கிளம்பி போகிறோம் அப்படிங்கிறப்போ இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். இது நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் வந்து தண்ணியில் கழுவிட்டு காட்டுறேன் பாருங்கள். ஃபுல்லாக வந்து அழுக்குகள் எல்லாமே ரிமூவ் ஆகிட்டு செயின் வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்கிறத நீங்களே வந்து பார்க்க முடியும். பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குன்னு. நம்ம வந்து உடனேவே இதில் உள்ள அழுக்குகளை வந்து க்ளீன் பண்ணிட்டோம். இந்த மெத்தடில் வந்து க்ளீன் பண்ணி பாருங்கள், ரொம்பவே வேலை ஈஸி. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் மரக்கதவு இருக்கும். மரக்கதவுல இந்த மாதிரி இடுக்குகள்லாம் அடிக்கடி ஒரு மாதிரி சவுண்டு கேட்டுகிட்டே இருக்கும். அந்த கதவு வந்து டைட் ஆகுறதுனால அந்த மாதிரி சவுண்டு கேட்கும். அதுக்கு வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா நம்ம எண்ணெய்லாம் போடுவோம். எண்ணெய் போடுறதுனால அது வந்து லூஸ் ஆகும் அப்படிங்கிறதுக்காக எண்ணெய் போடுவோம். இந்த மெத்தட்லேயே நீங்கள் வந்து க்ளீன் பண்ணலாம். நம்ம இப்போ எடுத்து வச்ச அந்த ஸ்ப்ரேயை வந்துட்டு இதில் வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு இல்லை ஒரு ஈர துணி வச்சு தொடச்சி விட்டுருங்க. இப்படி வந்து தொடச்சி அடிக்கடி எடுக்கிறதுனால இது வந்து டைட் ஆகாமல் இருக்கும். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி துணியில் நான் வந்து இதை வந்து லைட்டாக ஸ்ப்ரே பண்ணிக்கிறேன். இந்த ஷாம்பு மிக்ஸை ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நம்ம வீட்டில் அந்த மாதிரி கண்ணாடி கதவுகள்லாம் இருக்கும் இல்லையா, ஜன்னல் கதவுகள்லேயே கண்ணாடி வச்சு நம்ம வந்து வச்சுருப்போம். அந்த கண்ணாடி துடைக்கிறதுக்கு இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி யூஸ் பண்ணி துடைக்கிறதுனால அந்த கதவுகளும் வந்து பளிச்சுன்னு இருக்கும். கண்ணாடி எப்போவுமே நிறம் மங்கி போகாமல் பளிச்சுன்னு இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் முகம் பார்க்குற கண்ணாடி வச்சுருப்போம். அந்த மாதிரி சின்ன சைஸ் கண்ணாடி இல்லாட்டி பீரோலலாம் இருக்கக்கூடிய பெரிய சைஸ் கண்ணாடிலாம் வச்சுருப்போம். அந்த கண்ணாடி துடைக்கிறது கூட இந்த ஸ்ப்ரேயை யூஸ் பண்ணிக்கலாம். லைட்டாக இதை ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து இதை தொடச்சி எடுத்தோம் அப்படின்னா கண்ணாடி பார்க்குறதுக்கு பளிச்சுன்னு இருக்கும். இந்த மெத்தடை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்பப்போ நம்ம வீட்டை க்ளீன் பண்ணுறப்போலாம் இந்த ஸ்ப்ரே யூஸ் பண்ணி நீங்கள் க்ளீன் பண்ணிட்டீங்க அப்படின்னா போதும், வீடு எப்போவுமே பளிச்சுன்னு இருக்கும். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். அந்த மாதிரி பாத்ரூம்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கும் நீங்கள் வந்து தனி ஸ்ப்ரே வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ஷாம்பு இல்லை ரெண்டு ஷாம்பு போட்டு ஸ்ப்ரே ரெடி பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா எப்பப்போ நம்ம பாத்ரூம் யூஸ் பண்ணிவிட்டு வரோமோ அப்போல்லாம் வந்து இதை வந்து லைட்டாக ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து லைட்டாக தேய்ச்சி விட்டு கழுவி விட்டோம் அப்படின்னாவே போதும். சூப்பராக வந்து அதில் உள்ள அழுக்குகள் எல்லாமே போயிடும். நம்ம பாத்ரூமை வந்து எப்போவுமே அழுக்குகள் அதிகமாக சேர விட்டு க்ளீன் பண்ணுறதை விட இந்த மாதிரி அடிக்கடி நம்ம க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா வந்து பாத்ரூம் எப்போவுமே நீட்டாக இருக்கும். இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக பாத்ரூம் வந்து பளிச்சுன்னு இருக்கிறதோட பேட் ஸ்மெல் இல்லாமலும் இருக்கும். எப்பப்போ நம்ம பாத்ரூம் போகிறோமோ அப்பப்போ லைட்டாக ஸ்ப்ரே பண்ணி தேய்ச்சி விட்டோம் அப்படின்னாவே போதும். டாய்லெட்க்கும் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாவே வாசனையாக இருக்கும். அடுத்த டிப் என்ன அப்படின்னா நம்ம வீட்டில் மரக்கதவுகளில் கூட இதை வந்து ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நம்ம தேய்ச்சி விட்டுக்கலாம். தேய்ச்சி விட போது என்ன அப்படின்னா இதில் வந்து கரையான்லாம் அரிக்காமல் இருக்கும், வேறு எதுவும் பூச்சிகளுமே வராமல் இருக்கும், பார்க்குறதுக்கும் பளிச்சுன்னு இருக்கும், நல்லா வீடுமே வாசனையாக இருக்கும் இதை வச்சு தேய்க்கிறப்போ. அடுத்த டிப் என்ன அப்படின்னா வீட்டில் மிக்சி கிரைண்டர் எல்லாமே நம்ம வச்சுருப்போம் இல்லையா, மிக்சி கிரைண்டர்லாம் அப்பப்போ வந்து அழுக்காயிடும். மிக்சிலாம் வந்து நம்ம என்ன அரைச்சோம் அப்படின்னாலுமே டக்குன்னு வந்து அதில் பட்டுரும், அழுக்காயிரும். அதுக்கு நம்ம வந்து தண்ணி வச்சுலாம் துடைப்போம்ல, தண்ணி வச்சு துடைக்கிறதுக்கு பதிலாக இந்த மெத்தட் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஒரு ஸ்ப்ரே போதும், எத்தனை விஷயத்துக்கு யூஸ் ஆகுது பாருங்கள். இந்த மாதிரி வந்து மிக்சியில் லைட்டாக ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அழுக்குகளுக்கு கூட இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி லைட்டாக ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு ப்ரெஷ்ஷை வச்சு தேய்ச்சி எடுத்துட்டிங்க அப்படின்னாவே போதும், அழுக்குகள் எல்லாமே சூப்பராக வந்து ரிமூவ் ஆகிடும். ப்ரெஷ்ஷை லைட்டாக வளைச்சிட்டு தேய்ச்சிங்க அப்படின்னா இதை தேய்க்கிறது ரொம்பவே ஈஸி. இந்த மாதிரி தேய்ச்சிட்டு இந்த இடுக்குகளில் இருக்கக்கூடிய அழுக்குகள் எல்லாத்தையுமே தேய்ச்சி விட்டுட்டு நீங்கள் வந்து ஒரு ஈர துணியை வச்சு தொடச்சிட்டிங்க அப்படின்னாவே போதும், அழுக்குகள் எல்லாமே சூப்பராக வந்து ரிமூவ் ஆகிடும். இந்த மெத்தட்லாம் அடிக்கடி நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா மொத்தமாக நமக்கு வீடு க்ளீன் பண்ணுற வேலை இல்லை. எப்பப்போ நமக்கு வந்து தோணுதோ அப்போல்லாம் வந்து க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரீயாக இருக்கிற டைமில் இந்த மாதிரிலாம் க்ளீன் பண்ணிட்டீங்க அப்படின்னா வீடு எப்போவுமே பார்க்குறதுக்கு பளிச்சு நீட்டாகவே இருக்கும். நம்ம வந்து மொத்தமாக போட்டு க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இப்போ பாருங்கள், நான் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு உள்ளே இருக்க அழுக்குகள் எல்லாத்தையும் தேய்ச்சி விட்டுட்டேன். தேய்ச்சிட்டு இந்த மாதிரி தொடச்சி எடுத்திருக்கேன் பாருங்கள். தொடச்சதுமே உள்ளே உள்ள அழுக்குகள் எல்லாமே வந்துருச்சு. இப்போ இந்த இடுக்குகளில் உள்ள அழுக்கு கூட நீட்டாக வந்து எடுத்தாச்சு. இப்போ வந்து ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக நீட்டாக இருக்குது. இப்படி பண்ணி வைக்கிறதுனால நமக்கு இதில் பூச்சிகள் கூட வந்து வராது. இதே மாதிரி நம்ம வீட்டில் உள்ள கிரைண்டர் துடைக்க கூட இந்த லிக்யூடை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக வந்து நம்ம வீடெல்லாம் வந்து மாப் போடுவோம் இல்லையா, அந்த டைமில் கூட இந்த மாதிரி Shampoo ல கொஞ்சமாக சேர்த்துட்டு அதை தண்ணியோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து மாப் போட்டு எடுத்தோம் அப்படின்னா வீடு வந்து ரொம்ப வாசனையாக இருக்கும். அழுக்குகள் எல்லாமே போய் ரொம்பவே பளிச்சுன்னு இருக்கும். நீங்கள் ஷாம்பு மட்டும் ஒரு டைம் யூஸ் பண்ணி பாருங்கள், அந்த அந்த டிஃப்ரென்ஸ் வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். நார்மல் நம்ம தண்ணியோ இல்லை வேறு ஏதோ லிக்யூடை வச்சு துடைக்கிறதுக்கு இந்த ஷாம்பு யூஸ் பண்ணி துடைச்சி பாருங்கள். அப்புறமா அதில் உள்ள டிஃப்ரென்ஸ் வந்து உங்களுக்கு நல்லாவே நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. இந்த மாதிரி வச்சு க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா வீடும் வந்து நல்லா வாசனையாக இருக்கும். அப்புறம் நம்ம வந்துட்டு பட்டு சாரீலாம் வந்து நம்ம வந்து வாஷ் பண்ணுவோம் இல்லையா, பட்டு சாரீலாம் வாஷ் பண்ணுறப்போ நம்ம வந்து மிஷின்லலாம் வந்து போடாதீங்க. மிஷினில் போட்டோம் அப்படின்னா ரொம்பவே வம்பாக போயிடும். நம்ம வந்து கையாலேயும் இதை வந்து பெருசாக போட்டு துவைக்க வேண்டாம். அதுக்கு வந்து என்ன பண்ணிக்கலாம்னா இந்த மாதிரி ஒரு ஷாம்பு எடுத்து ஒரு பக்கெட் தண்ணிக்கு ஒரு ஷாம்பு சேர்த்துட்டிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். அதில் ஒரு ரெண்டு சாரீ அளவில் நம்ம வந்து ஊற வச்சுக்கலாம். ரெண்டு சாரீ இந்த மாதிரி பட்டு சாரியை ஊற வச்சுட்டு நீங்கள் வந்து அலசி காய போட்டிங்க அப்படின்னாவே போதும். இந்த மெத்தடில் நீங்கள் பட்டு சாரீலாம் வந்து வாஷ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அதோட நிறம் மாறாமல் எப்பவும் புதுசு போலவே இருக்கும். இந்த வீடியோவில் நான் சொன்ன டிப்ஸில் ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.